Welcome back to Gaming Tamizhan. இது வேணா பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னானே நானே தாடன் நானே தானே நானே நோ ஹே ஹே தானே நானே நோ அப்படின்னு வந்து புதுசாக ஒரு ஈவெண்ட் வந்துருக்கு. அந்த ஈவெண்ட் நம்ம எடுக்க வந்து விடுவோம் அப்படின்னு தெரிவித்துக்குள்ள படிக்கிறது. ஓகே, என்னடா பேசுறது ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக பேச போகிறோம் கொடுக்கணும், வேக வேகமாக பேசினா தான் உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட் எடுத்து வந்துருவாங்க, காதில் போட்டுங்க. திடீர்னு நான் கத்துவோம் பைத்தியக்கார மாதிரி, அதெல்லாம் நீங்கள் எல்லாம் கண்டுக்க கூடாது. பக்கத்தில் நாய்கள், அதுக்கப்புறம் உயிர், அதை வாயிலா ஜீவன் எதாவது இருந்தால் கொஞ்சம் தள்ளி போயிடுங்க. ஹெட்செட் போட்டு பார்க்காதவங்க. ஏன் அப்படின்னு நான் கத்துற கருத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மானு வாயில வயிற்றுல வச்சுட்டு ஓடும். சார் அதனால் பார்த்து இருந்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஓகே சார், இன்னைக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போட பாடுசுட்டா முறுக்கே சாப்பிடத்தா இருக்கே ஆஹா மணக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புளியும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டா கரடியும் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வந்துருக்குது. அந்த ஈவெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்க போகிறோம். இதை சுற்றிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை பற்றி கருத்துக்களை வந்து மேலும் கருத்துக்களை உங்களை கமெண்ட் பண்ணுவார் மிகவும் தாழ்மை கேட்டுக்கொள்வது நான் உங்களுக்கு Gaming Tamil. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துருக்குது, ரெண்டு தான் எடுக்க போகிறோம். ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மேல் பண்டல் தான். ஏன்னா நான் ஃபீமேல் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன்றதால. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள் வந்து சுற்றி போட்டு நீங்கள் வச்சு சுற்றி எடுத்து ஒரு ப்ரோ பிளேயர் அப்படின்னு காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஏன் அது ப்ரோ பிளேயர் மாதிரி காமிக்க போகிறேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இவ்வளோ டைமண்டுக்கு தான் சுற்றி போடணும். எல்லாமே சுற்றி போட்டால் வீடியோ போடலாம், வீடியோ போட்டால் காசு வரும், காசு வந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொட்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி போய்கிட்டே இருக்கும். இதில் எனக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்றதால வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக உங்க நான் சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலான்ற தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் அந்த கருணாகரன் இப்போ வர்றப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நக்கில் தான் சுற்றி நிற்கிறான். அவனா அவன் ரெண்டு போடு போட தான் தாங்குவான். ஏன் அப்படி கேட்டால் நான் ஒவ்வொரு டைமும் சுற்றுறப்ப நம்ம வயிற்றுல குடிக்கிறாங்க ஐசிவன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகே, முதல் சுற்று வந்து பார்த்தீங்கன்னா 10% ஆஃபரா 10 டைமண்ட் குறைச்சிருக்கான். சரி, முதல் சுற்றுலே வீந்துச்சுன்னா காமாட்சி என்ற பெண்மணிக்கு மொட்டை அடிக்கப்படும் நண்பர்களே. ஐயோ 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 ஐயோ, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ டைமண்டுக்கு ஆக போகுதுன்றதை ஒரு கால்குலேஷன் போட்டுப்போம். 5800 அப்படி வச்சுப்போம். 5800 டைமண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது எங்கே போய் முடியுதுன்றதை வெயிட் செய்து பார்ப்போம் நண்பர்களே. ஓகே, தூபா தாபி தாபிஜோ ஜூப தாபி தாபிஜோ. அதாவது அந்த காலத்தில் எங்கள் தமிழை திருக்குறள் தமிழ் வாத்தியார் ஒரு திருக்குறளை சொன்னார். செந்துரநாதனு போதினிலே தன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொக்க எங்கள் வாத்தியார் வந்து எங்கள் வாத்தியார் பேர் அதான். ஸோ சொக்கலத்துங்க வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாரு. அப்படி சொல்லி கொடுக்குறப்ப அன்றைக்கி நான் சொல்லலை. ஸோ இன்றைக்கி அதை நான் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியாரே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தலை போடுறேன். ஐயோ வந்துடா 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 வந்துடா. அடடே, இவன் கொடுக்க மாட்டான் கைஸ். இன்றைக்கி பூரா இவன் கூட மாரடிக்கிறதே வேலையாக போச்சு. இவன் கூட வாரத்துக்கு ஒரு தாட்டி வந்து கும்மி அடிக்கிறதே வேலையாக போச்சு. டன் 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 ஒன்று இவனுக்கு ஜால்ரா அடிக்கணும், இல்லைன்னா இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக கேட்கணும். நம்ம எப்பவுமே அசிங்கமாக கேட்டு தான் பழக்கம். இன்றைக்கி நம்ம அசிங்கமாக கேட்க போகிறோம். டேய் கருணாகாரா, நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணல, ஓகே. நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், ஓகே. உனக்கு எனக்கு பகை இருக்குது தெரியும். ஆனால் அந்த பகையை வந்து இந்த மாதிரி டைமண்ட்ஸில் காட்டிக்காத, ஓகே. சரி, இந்த வாட்டி எனக்கு கொடுத்துட்றேன் எப்படியாச்சும் வந்து. ஆடா பாவி, பகையை மொத்த வன்மத்தையும் ஒன்றா போட்டு கக்கிட்டானாடா மொத்தமாக. அங்கே வர ஒன்று ஒன்னாடா கொடுப்பேன், ஏன்டா அப்படி சாவடிக்கிறே கருணா?
அன்எக்ஸ்பெக்டட் ஃபார் யூடா. சரி, இந்த டைம் யாருக்கு மொட்டை? நானே மொட்டை அடிக்கிறேன்டா. இதெல்லாம் அதிகமாக வேஸ்ட் பண்ணுறது பா. இதோ ஐயோ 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 ஐயோ, அடா பாவிகளே, நான் எப்ப எப்பெல்லாம் நான் குத்து மதிப்பாக சொன்னதுக்கெல்லாம் சொல்கிறேன். இவனுடைய கமாண்ட் செக்ஷனில் வர சாவடி பண்ணுறடா, மொட்டை அடிக்கடா மொட்டை அடிக்கடா. டேய், நான் மொட்டை அடிக்கிறது பார்த்து அவ்வளோ நல்லாவாடா இருக்கும்? இந்த ஹேர் லாங் ஹேர் வச்சிருந்தாலும் நல்லா இல்லை, வடக்க மாதிரி இருக்குது. ஷார்ட் ஹேர் வச்சாலும் வடக்க மாதிரி இருக்குது. சரி, மொட்டை அடிச்சுட்டு வந்தாலும் பார்த்தா இந்த லட்டு வாங்கிட்டு கீழே வருவாங்களே ஒரு காமெடி, அதே மாதிரி இருப்பேன். நீ வேணாடா வேணாடா, ஏன்டா என்னை நீ இப்படி கவுத்துறதுல காய்ஸ் அவன் ஒட்டு கேட்குறான். இப்பயா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கேமில் பேசுகிறப்ப பார்த்து பேசுங்க. அவன் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் அவன் கொடுத்தானா? கொடுக்கவே இல்லை. இப்போ பாருங்க, கரெக்டாக கேல் பண்டல் கொடுக்குறான். அதனால் நான் அவங்க என்ன சொன்னேன், எனக்கு நான் மேல் பண்டலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இது கொடுப்பேன்னு சொன்னேன். என்னது ப்ரியாரிட்டி கொடுப்பேன்னு. அவன் கரெக்டாக கேல் பண்டல் கொடுத்துட்டான் பாருங்க. டேய் மோசக்காரா, இப்படிலாம் நீ பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலடா. டே ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி ஜாபி ஜூ. ஓகே கைஸ், சரி இந்த வாட்டி வந்து ஒரு பாட்டை போட்டு ஆரம்பிக்கலாமா? போடு. பாட்டு சுட்டா முறுக்கு சாப்பிடத்தா இருக்கு, ஆஹா மடக்குது. அது எப்படி நான் சொல்கிறப்ப மட்டும் கரெக்டாக அந்த மண்டல் விந்த ஏதாவது ஒரு மேல் மண்டல் விந்த. டே கருணாகரா, டே ஒட்டு கேட்குறான்னா, டேய் ஒட்டு கேட்குறான் கைஸ். அவன் கரெக்டாக எனக்கு எது வேணுமோ அது கொடுக்காம வேற ஒன்று கொடுக்குறான் பாடுறான் கைஸ். நான் முதல்ல சொல்லிட்டு ஹெட்செட் போட்டு வீடியோ பார்க்க மாதிரி மிகவும் தமிழ் கேட்டுக்கொடுது. அப்படின்னா பாதி சவுண்ட் வச்சு பாருங்க. உயிரிலா ஜீச்சி வாயிலா ஜீவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தீங்கு வெளிக்க எந்த ஒரு காலத்திலும் நான் வந்து நிற்க மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சரி ஓகே, நம்ம மைண்ட் அங்கே போகுது. நீ நான் இன்னைக்கு தான் பார்த்துட்டு வந்தேன். சரி ஓகே, வாங்க போகலாம். வந்து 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 ஒன்று ஒன்று ஒன்று. ஐயோ என்னடா இது? ஏந்திரா இது ஏந்திரா பாவா புஷ்பா வயசில் பேசினா தான் கொடுப்பியா? கைஸ் இந்த வாட்டி இந்த ஃபீமேல் இப்போ வீந்தா ரெண்டும் ஒரே டைப். இப்போ வீந்தாலும் நான் மொட்டை அடிக்கிறேன்டா. செகண்ட் டைம் கைஸ், இந்த வாட்டி நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். எப்பவுமே ஏமாற்றுவேன் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் நான் இருங்க, நான் ஒரு நியாயமாக ஒரு கேள்வி கேட்குறேன். எப்பப்பெல்லாம் உங்கள் பேர் சொல்லி வீதோ அப்போலாம் நீங்கள் மொட்டை அடிச்சிங்களாடா? இல்லை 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 தானே. அப்போ நான் மட்டும் எதுக்குடா மொட்டை அடிக்கணும்? என்ன மட்டும் எதுக்குடா கமாண்ட் செக்ஷன் சொல்ல வரீங்க? வெளுத்து புடுவ வெளுத்து, ஓகேவா? சரி இந்த டைம் இருந்துச்சுன்னா இதை பாருங்க, இந்த டைம் இது மூணுத்துல எது வேணாலும் நான் மொட்டை அடிக்கிறேன்டா. இது மூணுத்துல எது வேணாலும் நான் மொட்டை அடிக்கிறேன். இப்போ தெரியும் கருணாகரன் ஒட்டு கேட்குறானா இல்லையான்னு. ஓகே, கருணாகரன் ஒட்டு கேட்காத மாதிரி நம்ம கிட்ட வந்து ஒரு வேலையை காட்ட ட்ரை பண்ணுறான். ஓகே பரவாயில்ல, சூப்பரான ஒரு நிகழ்வை வந்து நடத்தி கொண்டு இருக்கின்றனர். எப்படி ஒரு 48 தான் வந்திருக்கா. எனக்கு இன்னும் ஒன்று, இது ரெண்டுனா 400 வேணுமே. 400க்கு இது ஏதாவது ஒன்று, இது வீந்ததே கூட வீடா ஒரு 100 கொடுப்பான்னு நினைக்கிறேன். டே தம்பி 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 தம்பி, 5800 டைமண்டில் ஆல்ரெடி 800 டைமண்ட் காலாவதியான கமலா மாதிரி போய் சேர்ந்துச்சு அந்த பக்கம். இந்த வாட்டி இது வேறையா? சரி ஓகே, ஒரு பாடலை பாட நான் ஆசைப்படுகிறேன் நண்பர்களே, பாடலாமா? உனக்கோ உனக்கோ எனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை பேருக்கு வருத்தம்? எனக்கு தான்டா வருத்தம், உக்காலம் எனக்கு தான்டா வருத்தம். இங்கே பாடுறா, என்னடா எல்லாம் ஒன்று ஒன்றா கொடுத்தா ஏன்னா என்ன சாவடிக்கிறீங்க? டே கருணாகரா தம்பி, நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து கட்னா தமிழ்நாட்டு பெண்ணை தான் கல்யாணம் செய்வேன்ற ஒரே காரணத்தினால்தான் நான் லவ் செய்த பெண்ணையே நான் திருமணம் செய்தேன். ஸோ உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்ற கானில் தான் எனக்கு இப்படிலாம் பண்ணுறேன். அந்த 1.5 லட்சம் டைமண்ட்டை ஒரே ஈவெண்ட்டில் மொத்தமாக பிடிக்கணும் போயிடலான்னு பார்க்குறேன். தயவு செஞ்சு கொடுத்துட்றா கருணாகரா, ஒட்டு கேட்குறல குட்றா, டே ப்ளீஸ்ரா, ஏதாவது பண்ணி சீக்கிரமாக குட்றா. எப்பட்றா எப்பட்றா கொடுக்க? இங்கே நான் இது வரைக்கும் எவ்வளோங்க டைமண்ட் சுற்றிருக்கேன்? கிட்டத்தட்ட ஒரு 1000 டைமண்ட் காலி அபேஸ் ஆயிடுச்சு. 1000 டைமண்ட், 1000 டைமண்ட் இது ஒன்றே ஒன்று கொடுத்துருக்கான். நான் ஃபீமேல் பண்டலே போட மாட்டேன், அது அவனுக்கும் தெரியும். இதை வச்சுக்கிட்டு இவனை என்னங்க பண்ணுறது? இவனை வந்துரு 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 வந்துரு, வரமாட்டான். இன்றைக்கி பூரா என் கூட புலம்பிக்கிட்டே இருப்பான், அதை பார்த்து அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இதான் நம்ம வேலை. டே கருணாகரா, சரி ஓகே. அடுத்தபடியாக வந்து ராகேஷ் அப்படின்னு யாரெல்லாம் பேர் வச்சுனா அவன் மொட்டை அடிக்கிற கேஸ் விட்றதா இல்லவே இல்லை. ராகேஷ்னு பேரை வச்சவன் சத்தாண்டான்ற மாதிரி. கங்க்ராச்சுலேஷன் ஃபார் வந்துருச்சே காய்ஸ். ராகேஷுக்கு மொட்டையை போட்டேன் கைஸ். உங்கள் ஊரில் உங்கள் பேரில் எவனா ஒருத்தன் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நான் பார்த்தேன். அந்த ராகேஷுக்கு தூக்கி மொட்டையை போட்டான். தம்பி ராகேஷே, நீ மொட்டையை போட்டு எனக்கு இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணுறா, நான் மொட்டையை போடுறேன்டா, பார்த்துக்கலாம்டா. நான் கூட ஏதோ வீந்த மாதிரியே தெரியலையாடா அப்படின்னு நினச்சேன். ஓகே நண்பர்களே, இந்த மண்டை விழுந்து விட்டது நம்மளுக்கு நல்லபடியாக. இது ரெண்டும் ஜோடி பொருத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ந்துருச்சு. ஸோ அடுத்த ஜோடி பொருத்தத்துக்கு என்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சரி ஓகே சூப்பர். ராகேஷ் தம்பி ராஸ்குட்டியே வரண்டா வரண்டா வரண்டா. கைஸ் நான் திரும்பவும் சொல்கிறேன், ராகேஷ் மொட்டை அடித்தானா நான் மொட்டை அடிக்கிறேன். இது எந்த ஒரு காலத்திலும் வந்து பின்படுத்த முடியாமல் போனதே கிடையாது. நான் மொட்டை அடிச்சா என் மூஞ்ச யார் பார்க்கறது? சரி ஓகே, இந்த வாட்டி சுற்றுவோம். கருணாகரனும் காது கேட்குதுதான் போலடா. இந்த வாட்டி கதறல் யாரு கேட்டுச்சே இல்லையோ, கருணாகரனை கேட்டுருச்சுடா. அடிச்சு பிடிச்சி ஒன்றாவது ஒரு பண்டலாக தந்தானேங்க, அது வரைக்கும் சந்தோஷம். Okay super. நான் மேக்ஸிமம் வந்து இதுக்கு தான் கைஸ் வந்தேன். ஸோ பார்க்குறதுக்கு இது அருமையாக இருக்குது. ஓகே நல்லது. ஆனால் இவன்லாம் இது பண்ண மாட்டானே தம்பி, இது எப்படி தம்பி நம்மளுக்கு பண்ணா? இவன்லாம் அது கொடுக்கக்கூடிய ஆள் கிடையாது தம்பி இவன். ஓகே ஸோ அடுத்து வந்து இதுதான் நான் அந்த புலி ட்ரெஸ் தான். இது ஆக்சுவலி ட்ரெஸ் எப்படி இருக்கோ இல்லையோ, இந்த மண்டை எப்படி இருக்கோ இல்லையோ, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குடா. சரி ஓகே. அப்பா அப்பானே விநாயகா கொடுத்துட்றா கொடுத்துட்றா கொடுத்துட்றா. ஆத்தா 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 விழாது போலையே. ஓகே, ஆனால் இன்னும் ஒரு 90 தான். எப்படி அதாவது அதை எடுத்துருவோம் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே. போட தன்னானே நானே தானே நானே தானே நானேனு. அதை ராகேஷுக்கு மொட்டையாக போன நண்பர்களே, அவ்வளோதான். இப்போ தான் சந்தோஷமாகுது. ஒவ்வொரு டைமும் என் பேர் சொல்கிறப்ப தான் விழுது ஃப்ளூக்குன்னு நினச்சேன். இன்னொருத்தருக்கு விழுதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. ஒரு சிலருக்கெல்லாம் குதூகலமாக இருக்குமே மனசுக்குள்ளே. ஓகே வந்துரு வந்துரு வந்துரு. எனக்கு மொட்டை அடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் டே மோசக்காரா தெரியும்டா. 140 கிட்ட வந்துருச்சு. சரி ஓகே, இந்த டைம் இருந்தால் செகண்ட் டைம் எனக்கு வீந்தா நான் எப்பவுமே என்ன கைஸ் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் நான் அதை கடைபிடிக்க மாட்டேன். இரண்டாவது டைம் நான் கண்டிப்பாக கடைபிடிப்பேன். இந்த டைம் தான் நான் இப்போ மொட்டை அடிக்கிறேன்டா. ராகேஷ் மொட்டை அடிக்க டி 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 கைஸ், நான் சத்தியமாக சொல்கிறேன், வேணும்னெல்லாம் நான் சொல்லையா. ரெக்கார்டு இது அப்படியே ஆன் ரெக்கார்டில் இருக்குதுயா. இது வந்து நான் அப்படியே எக்ஸ்ட்ரா அந்த வாய்ஸ் ஒரு கொடுப்பல, அந்த மாதிரி நிறைய வாட்டி முன்னாடிலாம் கொடுப்பேன். இப்போ அப்படி கொடுக்குறது கிடையாது. ஆனால் அது எப்படி என் பேரை சொன்னால் மட்டும் கொஞ்சம் மொட்டை அடிக்கிறதுக்குள்ளே வருது. ஆனால் இதில் ஒரு கோளறுபடி என்ன தெரியுமா கைஸ், இது வந்து விழுந்ததே விழுந்துச்சுன்றதால வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்கப்படாது. மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து செல்லாது செல்லாது அப்படின்னு பார்த்தா செல்ல முடியாமல் போயிடணும். 100 கொடுத்துட்டாங்க கைஸ். ஏய் 100 கொடுத்தா அது எங்கடா இங்கே எக்ஸ்சேஞ்சில் வரல? இப்போ வேறு எதெல்லாம் போயிட்டுருக்குமா என்ன இது? இல்லை ஓப்பன் எதாவது பண்ணணுமா? இருங்க, நான் இப்போ உள்ளே போய் பார்த்துட்டு வரேன். இப்போ இது கொடுத்தா என்ன கொடுப்பான்? யூனிவர்சல் இருங்க. அட பாவிங்களே, இருங்க நான் இப்போ உள்ளே போய் செக் பண்ணிட்டு வரேன் நண்பர்களே. வீழ்ந்ததே வீழ்ந்தா எங்கடா அது ரீடீம் பண்ணுறது? எங்கடா அது ரீடீம் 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 ரீடீம். ஐயோ, இது வேறு இந்த ஃப்ரீ ஃபயர் இப்படி மாற்றி வச்சுட்டு எங்கே ரீடீம் இருக்குன்னு கூட தேட வேண்டிய இஷ்டான அடே என்ன என்னடா ஏண்டாடி அப்படி சாவடிக்கிறீங்களே தம்பி. எங்கடா இருங்க ரீடீம்? எங்கடா இருக்கும் ரீடீம்? எங்கடா இருக்கும்? சரி ஒரே நிமிஷம் இருங்க. இதுலையா இதாக கூட இது ஆட் ஆகலை, இது வேறு எதுனா கூட ஆட் பண்ணிக்கலாமா ஒரு வேளை. சரிப்பா எக்ஸ்சேஞ்ச் ஒரே நிமிஷம் இருப்பா. யூனிவர்சலுக்கு இதில் வந்து விழுந்துரும் போலையே இது. அது எப்போனா சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துருமா? சரி சரி சரி, பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குது. ஒரே நிமிஷம் இரு. யோ உங்கள் பாரியா, முதல்ல ஆட் ஆகலை, இப்போ ஆட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே கைஸ், நம்ம இதை தான் எடுக்க வந்தோம். எக்ஸ்சேஞ்சை போட்டுற வேண்டியது தான். எக்ஸ்சேஞ்ச் ரீடியம் பார் அப்படின்னு போட்டு கங்க்ராச்சுலேஷன் பார். டான் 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 டான். எப்படி கைஸ் மாசா? அப்பா பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் போட்டு தெறிக்க விட்றானே. அவ்வளோதான் நண்பர்களே, சூப்பர் நண்பர்களே, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதுக்கு எவ்வளோ கேட்குறாம? இதுக்கு 200? ஐயோ இவன் வேற எகிரி எகிரி குச்சி வரானே. திடீர்னு பார்த்தா அங்கே ஆடாவே இல்லை. பார்த்தீங்களா? நீங்கள் கூட ரீவன் பண்ணி இப்போ பாருங்களேன், அந்த இடத்துல ஆடாவே இல்லை. இப்போ திடுக்குன்னு இப்போ தான் ஆட் ஆயிடுச்சு இது. ஸோ அது என்ன கதைன்னு தெரில. ஓ உள்ளே போனோமா? சாரி பார்த்து. ஓகே, இதுக்கும் 200. சரி ஓகே கைஸ், லாஸ்ட் ஃபைனலி இதுவும் நம்ம எடுக்க ட்ரை பண்ணுவோம். ஒரே ஒரு 3 சுற்று கைஸ், 3 சுற்றுல இது கிடச்சிடுச்சுன்னா ஓகே. இல்லை ஆண்டா இது விழாது. ஒன்று முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது நண்பர்களே, தூபா தாபி தாபிஜோ தூபா தாபி தாபிஜோ தூபா தாபி. ஐயோ சரி ஓகே, லாஸ்ட்டு ஃபைனலி சுற்றி எங்கிட்ட இருக்க எல்லா டைமண்ட்ஸும் காலி ஆயிடுச்சு கைஸ். இது கருணாகரம் விட்டு கேட்குறான், அதனால தான் அப்படி சொல்கிறேன். டி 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 ஒன்று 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 ஒன்றுன்னு அதே இடத்துல அடிச்சான் பாரு. அதே மாதிரி இந்த வாட்டி 4 வாட்டி இங்கே அடிக்க மாட்டான், டும்மு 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 டும்முன்னு அடிக்க மாட்டான். ஏய் ஏதாவது ஒன்று கொடுப்பான்னு பார்க்குறேன் கைஸ், கொடுக்க மாட்டானே அவன். இது ஒன்று எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா சரி ஓகே கைஸ், லாஸ்ட்டாக ஒரு 3 சுற்று, அந்த 3 சுற்றுல பார்ப்போம். ஓகே இதுதான் லாஸ்ட், இதுதான் லாஸ்ட். எனக்கு மனம் கொஞ்சம், ஐயோ எனக்கு இந்த மனம் கொஞ்சம் இறங்க மாட்டேங்குது. சரி அது எடுத்துடலாமே அப்படின்ற மாதிரி.
விழுந்துச்சு கைஸ், விழுந்து விட்டது நண்பர்களே. கங்கராஜுலேஷன் ஃபார் அப்படின்னு இது கொடுத்துட்டான். சரி கைஸ், இது மூணாவது முறை விழுதியா? இன்னைக்கு ஏதோ நல்ல முகத்தில் முழிச்சிட்டு வந்திருக்கேன், அது நல்லா தெரியுது எனக்கு. ஓகே, இப்போது வெளியே போயிட்டு உள்ளே வரணும் போல கைஸ். பாருங்களேன், வெறும் 82 இன்ச்சா, இப்போ 182 இன்ச்சு, அவ்வளோதான் கைஸ். என்ன ஒரே ஒன்று சுற்றினா போதும் வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா 187 வந்துருச்சு, 182 சாரி, 2 2 ஒரு 5 விழண்டா, ஒரு 5 விழாதா, ஒரு 5 விழாதா, 191. ஓகே கைஸ், இதான் லாஸ்ட்டாக இருக்கும். வந்துரு. டே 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 டே, லாஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னா அவன் காதில் விழுதாடா. இந்த வாட்டி இதான்டா லாஸ்ட்டு. நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று தானே விழும். நான் மைனஸில் போய் விழ போகுது, விழாது இல்லை. சரி ஓகே, இந்த டைம் விழுது. ஓகே ஓகே ஓகே, விழுந்து விட்டு நண்பர்களே. அப்பாடா, மொத்தமே 5 5 விழுந்துச்சு. ஓகே கைஸ், லாஸ்ட்டாக இருந்த இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் போட்டு கங்கராஜுலேஷன் ஃபார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனுக்காக கேட்டா அப்பா எடுத்து வைத்து விட்டேன் நண்பர்களே. அவ்வளோதான். நம்ம 5800 அப்படின்னா எவ்வளோ கால்குலேஷன் நீங்களே பார்த்துங்க. ஒரு 1300, 5000 எவ்வளோடா, 4000, 1000, ஒரு 1300 1400 டைமண்டில் இருக்கிற மொத்தத்தையே எனக்கு விழுந்துருச்சு. ஸோ உங்களுக்கு விழுணும்னா எனக்கு தெரியாது. ஸோ இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, அந்த காஸ்டியூம் போட இங்கே பாருங்கள், இது விழுந்துருச்சு, இது விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கடா, ஏய் அந்த பாண்டா பொம்மை எங்கடா, வேறு அந்த பாண்டா பொம்மை, அந்த பாண்டா பொம்மை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பலது இன்றைக்கி விழுந்துருச்சு. சரி, இன்றைக்கி ஏதோ லக்கு போகலாம் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இது எடுக்கிற எவ்வளோ டைமண்ட் ஆச்சு நீங்களே பார்த்துட்டு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் காண போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. எப்பவும் சொல்கிறது தான், இது எடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நான் தான் டபுள் பாஸ் வேலை பாடுறதுக்காக எடுக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் மக்களே.